ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு பின்பு திரையோதசி. நட்சத்திரம் மூலம். அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி. பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஏழு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லை தீரக்கூடிய நல்ல நாள். அதாவது பாக்கிய ஸ்தானாதிபதியும் லாப ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத சூழல் இன்றைய நாளில் உருவாகும். கணவன் மனைவியிடையே அன்பு, பாசம், அரவணைப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறிய அளவிலான தீய பழக்கங்கள் கூட பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க வன்னிய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டு பயணம் அமையக்கூடிய நல்ல நாள். அதாவது ஏற்கனவே வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு வெகுமதிகள் அதிகரிக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஆசை, அதற்கான முயற்சியில் உள்ளவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லா பிழைப்பும் பொய்யாக தெரிந்தாலும் யமன் அழைப்பு மெய்யானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வீரபத்ர சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வளம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நீங்கள் எந்த மாதிரியான தொழில் துறையில் இருந்தாலும் அந்த தொழில் துறையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியும். ஏராளமாக சம்பாதிக்க முடியும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுகமும் துக்கமும் சுழலும் சக்கரம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பாதாள விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இடையூறுகள் அகலக்கூடிய நல்ல நாள். அதாவது தேவையில்லாத தடை, தேவையில்லாத போட்டி, தேவையில்லாத தாமதம், தேவையில்லாத பொறாமை, தேவையில்லாத எதிர்ப்பு இவை அனைத்துமே தேவையில்லாமல் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொண்டவன் இருக்கையில் கண்டவன் தொடர்பு களங்கத்தின் பிறப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க விருத்த கிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது இன்னல் சம்பந்தப்பட்ட, இடையூறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தானாக விலகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். தேவையில்லாத போட்டி பொறாமைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தர்மம் செய்யாதவனுக்கு காசிக்கு போனாலும் கர்மம் போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அனுகிரக விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம், மனோதைரியம் இன்றைய நாளில் மிகுதியாகும். பெண்களுடைய ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும். பெண்களுக்கான வருமானங்களும் வெகுமானங்களும் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகபட்ச ஆசை கண்களை குருடாக்கி காதை செவிடாக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது புதிய புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இது நாள் வரையில் இருக்க வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கலிகாலத்துக்கு விஞ்ஞானம் தேவை, காலாகாலத்துக்கும் மெஞ்ஞானம் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ராஜயோக விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பக்தி அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். விஞ்ஞான விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேலே மெஞ்ஞான விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். ஒரு சில தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு வருமானங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசை இருந்தால் அலைச்சல் இருக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தென்முக கடவுள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வளம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கமிஷன் தொழிலில் உள்ளவங்க கை நிறைய சம்பாதிக்க முடியும். பங்கு சந்தையில் உள்ளவங்களுக்கு எங்கும் காணாத ஏற்றங்கள் கிடைக்கும். பொதுவாகவே தரகு என்ற அம்சத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கர்மத்தால் வந்த செல்வம் தர்மத்தால் போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சச்சரவுகள் விலகக்கூடிய நல்ல நாள். தேவையில்லாத சண்டை சச்சரவு வீண் வம்பு வழக்குகள் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. உங்களுடைய அன்பு பேச்சுக்களாலேயே வம்பு வழக்குகளை வெல்லக்கூடிய சூழலும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எவ்வளவு பெரிய வைத்தியரானாலும் யமனுக்கு தப்ப முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அர்த்தநாரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மன அமைதி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பண வரவும் கிடைக்கும், மன அமைதி மிகுதியாகும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவாடி கெடுக்கும் பகையாளிகளை இனம் கண்டு கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபகாரியம் முடிவாகக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய சூழல் உருவாகும். மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் உள்ள மனிதனுக்கு ஆண் சேவல் கூட முட்டையிடும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க உலகமா தேவியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.